ஷாரோனின் ரோஜாவே, சீயோனின் ராஜாவே.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் வேலை செய்கிற இடங்களிலும் படிக்கிற இடங்களிலும் உங்கள் குடும்ப காரியங்களிலும் தேவன் தாமே கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்துவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட நம்முடைய தியானத்திற்குள்ளாக நாம் கடந்து செல்லுவோம். நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ரூத் ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ இந்த மாதத்திலே என்னுடைய செட்டைக்குள்ளே வந்துவிடு என்று கர்த்தர் உங்களை அழைக்கிறார். இது மிகுந்த ஒரு செலவு மிகுந்த ஒரு மாதம். ஆம், நிறைய செலவுகள். நாம் கர்த்தருடைய கரத்தில், ஆண்டவரே இந்த தேவைக்கு நான் என்ன செய்யட்டும் என்று சொல்லி பல ஜனங்கள் இன்றைக்கு பிள்ளைகளுக்காக, படிப்புக்காக, காலேஜ் ஃபீஸ் தேவைக்காக, அட்மிஷனுக்காக அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு காலகட்டமாக இது இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நான் என்ன செய்வேன் ஆண்டவரே, எனக்கு திராணி இல்லையே, எனக்கு பலன் இல்லையே என்று சொல்லி கண்ணீரோடு கூட நீங்கள் காணப்படலாம். ஆண்டவரே எனக்கு ஒரு ஆலோசனை சொல்லும் என்று சொல்லி கூட நீங்கள் தேவ சமூகத்தில் மிகுந்த கண்ணீரோடு மனபாரத்தோடு கூட நீங்கள் காணப்படலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ அவருடைய செட்டைக்குள்ளே வந்துவிடு. ஆம் பிரியமானவர்களே, அருமையான ரூத் என்ற அந்த சகோதரி உங்களைப் போலவே பரிதபிக்கப்பட்ட ஒரு நிலை.
கணவனையும் இழந்து போன ஒரு சகோதரி, ஊரார் அல்ல, உறவினர்களும் அல்ல, ஒரு தனித்து விடப்பட்ட ஒரு அனுபவத்தில் அருமையான அந்த ரூத் என்கிற அந்த சகோதரி நின்றார்கள். அப்பொழுதுதான் அருமையான அந்த வார்த்தை அந்த சகோதரிக்காக சொல்லப்பட்டது. என்ன? நீ அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்தாயே என்று. ஆம், இந்த மாதத்தில் அவருடைய செட்டைக்குள்ள வந்துருங்க. ஐயோ, எனக்கு பலன் கம்மியா இருக்குதே, நான் என்ன செய்வேன்? என்கிட்ட பணம் இல்லையே, நான் என்ன செய்வேன்? எனக்கு சுகவீனம் இருக்கிறதே, நான் என்ன செய்வேன்? என் பிள்ளை படிப்புக்கு நான் என்ன செய்வேன்? ஆண்டவர் சொல்லுகிறார், புலம்பாத. ஏன் மனபாரத்தோடு கூட இருக்கிற? நீ கடந்து வந்த காலங்களை எண்ணிப்பார், நீ நடந்து வந்த பாதைகளை எண்ணிப்பார். நீ பிறந்த நாள் முதற்கொண்டு உன்னை நான் ஆதரித்தேன். நீ தனியா இருந்தபோது உன்னை குடும்பமாக மாற்றினேன். நீ மிகவும் கஷ்டப்பட்ட போது ஒரு நல்ல வேலை கொடுத்தேன். திறமையற்றவன் என்று ஊர் ஒதுக்கின போது ஒரு நல்ல தொழிலை உனக்கு கொடுத்தேன். இந்த சமுதாயத்திலே நீ தலை நிமிர்ந்து நடக்கும்படி எவ்வளவு உதவிகளை நான் செய்திருக்கிறேன். இந்த காலகட்டங்களிலே நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேனா என்று கர்த்தர் கேட்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆம், ஆனால் ஒன்று செய்யுங்கள், அவருடைய செட்டையின் கீழே வந்து விடுங்கள். அவருடைய செட்டையின் மறைவு அது ஆசீர்வாதமானது, அது ஆரோக்கியமானது, அது மிகுந்த பாதுகாப்பானது. அதனால தான் கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ என்னுடைய செட்டைக்கு கீழே வந்துவிடு. ஏன் குழம்பி நிற்கிறாய்? ஏன் பதட்டப்படுகிறாய்? ஏன் கவலைப்படுகிறாய்? என் செட்டைக்கு கீழே வந்துவிடு என்று ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், சங்கீதம் பதினேழு எட்டு சொல்லுகிறது, என்னை கண்ணின் மணியைப் போல காத்தருளும். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய செட்டைக்குள்ள வந்தாச்சுன்னா ஆண்டவர் கண்மணியை போல நம்மளை காத்துக்கிடுவார். ஆமா, எவ்வளவு பாதுகாப்பு பார்த்தீங்களா? எந்த சூழலும் நம்மளை பாதிக்கவே பாதிக்காது.
பிரியமானவர்களே, அவர் செட்டைக்குள்ள வந்துருங்க. உங்களுக்கு குழப்பம் இருக்காது, கண்ணீர் இருக்காது, காயங்கள் இருக்காது. அவர் உங்களை அற்புதமாக நடத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் சங்கீதம் முப்பத்தி ஆறு ஏழு சொல்லுகிறது, தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதலால் மனுபுத்திரர் உமது செட்டையின் கீழ் வந்தடைகிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்திற்கும் தெரியும் இயேசு ரொம்ப நல்லவர். அவர் யாரையும் புறம்ப தள்ள மாட்டார். கண்ணீரோடு போகிற எந்த ஜனங்களையும் அவர் கண்ணீர் துடைக்கிறார் என்று எல்லாரும் அறிந்திருக்கிறார்கள். ஆகவேதான் எனக்கெல்லாம் அடிக்கடி ஃபோன் கால் வரும், எனக்காக ஜெபித்து கொள்ளுங்க. பார்த்தா அவங்க ஏசப்பாவுடைய பிள்ளை இல்லை, ஆனால் அவங்களுக்கு நல்லா தெரியும் ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ண அற்புதம் நடக்கும். ஆம், கடந்த நாட்களில் எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. பிரதர், என்னுடைய மருமகனுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள், அவர் கப்பலிலே பிரயாணித்து கொண்டிருக்கிறார், அங்கே புயல் காற்று அதிகமாக இருக்கிறது, தண்ணீர் கப்பலுக்குள்ளாக வந்து போகிறது, அவருக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். நான் ஒன்று யோசித்தேன், அருமையான அந்த மகனுக்கு இயேசு கிறிஸ்துவின் மேலே ஒரு அதீத நம்பிக்கை இல்லையே, அவர் ஒரு மார்க்கத்தை சார்ந்தவர், ஆனால் அவருக்கு கூட தெரிகிறது இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஜெபம் பண்ணினார் ஆண்டவர் இந்த புயலை அடக்குவார், இந்த கடல் கொந்தளிப்பை அடக்குவார், என்னை துறைமுகத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பார். பார்த்தீங்களா? யாவருக்கும் தெரியும் அவர் செட்டையின் கீழே நாம் கண்ணின் மணியை போல பாதுகாக்கப்படலாம். ஆம் பிரியமானவர்களே, அவர் செட்டைக்குள்ள வந்துருங்க, இல்லைன்னா காயம் நமக்கு தான் ஏற்படும். அவர் செட்டைக்குள்ள வந்துருங்க, ஆபத்துகளுக்கு கர்த்தர் நம்மளை விலக்கி பாதுகாத்து கொள்ளுவார். அவர் செட்டைக்குள்ள வந்துருங்க, அவர் உங்களை அற்புதமா நடத்தி கொண்டு போவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, தேவனுடைய செட்டைக்குள்ளே யார் வர முடியும் என்று வேத புஸ்தகத்திலே நீங்கள் ரூத்தின் புஸ்தகத்தை ஆராய்ந்து பாருங்கள். அந்த சகோதரி குணசாலி, அவள் குணசாலி என்று ஊராரெல்லாம் அறிந்து கொண்டிருந்தார்கள். ஆம், தங்களுடைய குணங்களிலே, இருதயங்களிலே, வாழ்க்கையிலே நல்ல மாற்றம். என்ன மாற்றம்? இயேசு விரும்புகிற மாற்றம், அவரை நேசிக்கிற மாற்றம், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற மாற்றம் ஒரு மனுஷனுக்குள்ளே வருமானால் அவன் குணநலம் மாறி போகிறது. அவன் கோபப்பட மாட்டான், எரிச்சல் அடைய மாட்டான், அவன் சாந்த குணமுள்ளவனாய் மாறிவிடுகிறான். யாவருக்கும் அவன் மரியாதை செலுத்துகிறான். ரூத் என்ற அந்த சகோதரி குணசாலி. அது மாமிக்கு மட்டும் தெரிஞ்சதல்ல, போவாசுக்கு மட்டும் தெரிஞ்சதல்ல, ஊரார் எல்லோரும் அறிந்திருந்தார்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீங்கள் யாராக இருந்தாலும் அவருடைய செட்டைக்குள் வர விரும்புகிறீர்களா? உங்கள் குணநலன்கள் மாறும்படி ஏசப்பாவுடைய கரத்தில் உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. நீங்க என்ன தொழில் செய்கிறீர்களோ, எப்பேற்பட்ட வேலைகளில் இருக்கிறீர்களோ, இல்லை உங்களுடைய காரியங்கள் பொல்லாததா கூட இருக்கலாம், நீங்கள் அந்த காரியத்திலே பாவமான காரியத்தை விட்டு வெளியே வந்து, சாபமான காரியத்தை விட்டு வெளியே வந்து, நீங்கள் ஒரு நல்ல மனிதனாய் மாறும்படி விரும்பி நீங்கள் ஏசப்பாவை நோக்கி கூப்பிட்டால் அவருடைய செட்டைக்குள்ளே வந்து விடலாம். இன்றைக்கு அநேகர் நினைக்கிறார்கள், நான் பாவம் செய்வேன், ஆனால் இயேசு என்னை பாதுகாக்க வேண்டும். அது அல்ல சகோதரனே. பாவத்தை விட்டு வெளியே வந்தால், அக்கிரமத்தை விட்டு வெளியே வந்தால், நீங்கள் அவரை நேசித்தால், உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் முன்மாதிரியாயிருந்தால், ஆண்டவர் தம்முடைய செட்டையை கொண்டு உங்களை மூடிக்கொள்ளுவார். ஒரு மனுஷனும் உங்களை காயப்படுத்த முடியாது, ஒரு சூழ்நிலையும் உங்களை காயப்படுத்த முடியாதபடி தேவன் தன்னுடைய செட்டைகளால் மூடிக்கொள்ளுவார். ஆகவே அவருடைய செட்டைக்குள்ளே வர வேண்டுமானால் உங்களுடைய குணநலன்கள் மாற வேண்டும். இன்னும் எப்படி மாற்றுவது? நல்ல பைபிள் வாசிங்க, நல்ல பைபிள் வாசிங்க, உங்க குணம் மாறும். வார வாரம் ஆண்டவரை ஆராதிக்க போங்க, உங்க குணம் மாறும்.
எல்லா வீட்டில் இருக்கிற எல்லாரும் கூடி ஜெபியுங்க, உங்க குணம் மாறும். உங்களை நேசிக்கிறது போல பிறரை நேசிங்க, உங்க குணம் மாறும். இப்படியாக குணம் மாற்றப்பட்டால் அவருடைய செட்டைக்குள்ளாக நாம் இருந்து கொள்ளலாம். அவருடைய செட்டைக்குள்ளே வரும்போது ஒரு மனுஷனுக்கு என்ன ஆசீர்வாதம் உண்டு என்று நாம் வேத புஸ்தகத்திலே பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ரூத்து ரெண்டு பனிரெண்டு, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஆம் பிரியமானவர்களே, ஒரு மனுஷன் அவருடைய செட்டைக்குள்ளே வந்துவிட்டால் அவனை கொஞ்சமா கர்த்தர் ஆசீர்வதிக்க மாட்டார், நிறைவா கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நிறைவா கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவருடைய வீடு, அவருடைய பிள்ளைகள், அவனுடைய தொழில்கள், அவர்களுடைய வேலை ஸ்தலங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வருவார். அவருடைய செட்டைக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. இன்றைக்கு நிறைய பேருக்கு தெரியல, எங்க அம்மா ஆண்டவருடைய பிள்ளை, எங்க அப்பா ஆண்டவருடைய பிள்ளை, ஆனா நான் கிடையாது. இல்லை சகோதரனே, நீங்களும் ஆண்டவருடைய செட்டைக்குள்ள வந்து பாருங்க, உங்களை நிறைவான ஆசீர்வாதத்தினால கர்த்தர் நிரப்புவார். இன்னைக்கு கொஞ்சம் இருக்கு உங்க கையில, ஆனா ஆண்டவருடைய செட்டைக்குள்ள வந்து பாருங்க, நிறைவா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வேதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது, ரூத் மூணு பதினஞ்சு சொல்லுகிறது, அவன் அவளை நோக்கி, நீ போர்த்தி கொண்டிருக்கிற போர்வையை விரித்து பிடி என்றான். அவள் அதை பிடித்த போது அவன் அதிலே ஆறுபடி வார்கோதுமையை அளந்து போட்டு அவள் மேல் தூக்கிவிட்டு பட்டணத்திற்குள்ளே புறப்பட்டு வந்தான். ஆண்டவர் உங்களை கொஞ்ச நெஞ்சமா ஆசீர்வதிக்க மாட்டாரு, அவர் நிறைய ஆசீர்வதிப்பார். ரூத்தினிடத்திலே போவாஸ் சொன்னார், நீ போர்த்தி கொண்டிருக்கிற போர்வையை விரித்து பிடி. நிறைய கோதுமை, ஆறுபடி கோதுமை அளந்து போட்டு கட்டி ரூத்தினுடைய தலையின் மேலே ஏற்றிவிட்டார். அதே போல ஆண்டவர் உங்களை சொல்லுகிறார், நீ என் செட்டைக்குள்ள வந்தன்னா நான் உன்னை அபரிமிதமா ஆசீர்வதிப்பேன். நீ இருக்கிற இடங்களிலே பலுகி பெருகும்படி உன் தொழிலை ஆசீர்வதிப்பேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். யாரை ஆசீர்வதித்தது போல? ரூத்தை ஆசீர்வதித்தது போல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே தேவனுடைய செட்டைக்குள்ள வந்தாச்சுன்னா நிறைவான ஆசீர்வாதம் உண்டு. ஒன்று. ரெண்டாவது காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவருடைய செட்டைக்குள்ள வந்தாச்சுன்னா தடையாய் நிற்கிற மலைகளை கர்த்தர் பெயர்த்து போடுவார். இன்றைக்கு நீங்க கண்ணீர் விடுறீங்க, என் பிள்ளைக்கு விரோதமா இப்படி இருக்கு, என் தொழிலுக்கு விரோதமா செய்வன வைக்கிறாங்க, மைமாந்திரம் வைக்கிறாங்க, நான் தொழில் பார்க்க முடியல. சகோதரனே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கர்த்தருக்குள்ளே அவருடைய செட்டைக்குள்ளே நீ வந்து பாரு, உனக்கு எதிராக இருக்கிற எல்லா மலைகளையும் கர்த்தர் பெயர்த்து போடுவார். நாகூம் ஒன்று ஆறு சொல்லுகிறது, அவருடைய கோபத்திற்கு முன்பாக நிற்பவன் யார்? அவருடைய உக்கிரக கோபத்திலே தரிப்பவன் யார்? அவருடைய எரிச்சல் அக்னியைப் போல இறைக்கப்படுகிறது, அவராலே கன்மலைகள் பெயர்க்கப்படும். ஆம், பலத்த சத்துருக்களை கர்த்தர் பெயர்த்து போடுவார். மை வைக்கலாம், மாந்திரம் வைக்கலாம், பெரிய ஆட்கள் இருக்கலாம் அவங்க கிட்ட. நீங்க அவங்க செட்டைக்குள்ள வந்து பாருங்க, ஏசப்பாவுடைய செட்டைக்குள்ள கர்த்தர் உங்க தொழிலில் இருக்கிற எல்லா தடைகளையும் உடைச்சி போடுவார். ஒரு பெரிய விடுதலை உங்களுக்கு உண்டாகும். ஆகவே கவலைப்படாதீங்க, ஏசப்பா உங்க வழிகளையெல்லாம் கர்த்தர் தடைகளை மாற்றி போடுவார். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினொன்று, என் மலைகளெல்லாம் வழிகளாகும், என் பாதைகள் உயர்த்தப்படும். ஆம், இன்னைக்கு மலையாக, தடையாக, போராட்டமாக, பிரச்சனையாக, எதிரியாக நிற்கிற எல்லா மனுஷனையும் கர்த்தர் உங்களுக்கு சாதகமாக கர்த்தர் மாற்றி தருவார். எப்பொழுது? அவருடைய செட்டைக்குள்ளே வந்து விடும் பொழுது. இது இரண்டாவது ஆசீர்வாதம். மூன்றாவது ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அவராலே உங்கள் பிணி தீரும். ஆம், ஏசப்பாவுடைய செட்டைக்குள்ளே வரும்போது நம்முடைய நோயெல்லாம் குணமாகும். நீங்க அநேக மருத்துவரை தேடி போய்கிட்டு இருக்கிறீங்க, அநேகருடைய வைத்தியருடைய செலவுக்காக லட்சங்களை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க மாத்திரம் ஏசப்பாவுக்கு உங்களை ஒப்பு கொடுத்து அவருடைய செட்டைக்குள்ள வந்து பாருங்க, உங்க நோய்களை கர்த்தர் குணமாக்குவார். உங்க பிள்ளைகளுடைய நோய்களை கர்த்தர் குணமாக்குவார். உங்க குடும்பத்தில் உங்களை வாதித்து கொண்டிருக்கிற நோய்களை கர்த்தர் குணமாக்குவார். ஏன்னா அவருடைய செட்டைக்கு கீழே ஆரோக்கியம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், லூக்கா அஞ்சு பதினஞ்சு, அப்படி இருந்தும் அவருடைய கீர்த்தி அதிகமாய் பரம்பிற்று. திரளான ஜனங்கள் அவருடைய உபதேசத்தை கேட்பதற்கு, அவராலே தங்கள் பிணிகள் நீங்கி சௌக்கியம் அடைவதற்கு கூடி வந்தார்கள். அங்க இருந்த ஜனங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது, இயேசு கிட்ட போனா என்ன வியாதியை வேணாலும் குணமாக்குவார்.
அவர்கிட்ட போனா பெரிய நோய் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி இயேசு உயிரோடு இருந்த காலத்தில், மனித அவதாரத்தில் இருந்த காலத்தில் ஜனங்கள் நோய்கள் பிணிகள் நீங்கி சுகமடைவதற்காக அவரிடத்திலே வந்தார்கள். இந்த ஞானம் உங்களுக்கு உண்டா? இயேசு எனக்கு சுகம் தருவார், இயேசு என் பிள்ளைக்கு சுகம் தருவார், இயேசு என் குடும்பத்தாருக்கு சுகம் தருவார் என்று நீங்கள் விசுவாசிக்க கூடுமா? உங்களால் நீங்கள் விசுவாசித்தால் கர்த்தர் உங்களுடைய வீடுகளை விட்டு, பிள்ளைகளை விட்டு, உங்களை விட்டு ஆண்டவர் வியாதிகளை அகற்றி போடுவார். அகற்றி போட்டு சுகம் தருவார். இன்னும் பாருங்கள், மார்க்கு ஒன்னு நாற்பத்தி ஒன்னு, இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாக. அவரிடத்துல வர்ற யாரையும் அவர் சுகமாக்காம வைக்க மாட்டார். உங்களை சுகமாக்குவார், உங்க பிள்ளைகளை சுகமாக்குவார், உங்களை நடத்துவார். இன்னும் நினைக்கலாம், அவர் எங்க இருக்கிறார்? அவர் உயிரோடு இருந்த நாட்கள் அற்புதம் நடந்திருக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், என் வார்த்தையினாலே சுகம் உண்டு. ஆம், பாருங்கள், வேத புஸ்தகத்திலே இயேசு ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தார். அவர் பேசி கொண்டிருந்த போது திரளான மக்கள் நாடுகளிலிருந்து, எருசலேமிலிருந்து, நகரத்திலிருந்து எல்லாரும் வந்து அவருடைய வார்த்தையை கேட்க உட்கார்ந்திருந்த போது அவருடைய வார்த்தையில் உள்ள வல்லமை புறப்பட்டு அங்கு இருந்த எல்லாத்தையும் குணமாக்கிற்று. இயேசு வந்துதான் உங்களை குணமாக்க வேண்டும் என்பது அல்ல. ஆலயத்தில் ஆராதனை நடக்கும்போது சுகம் உண்டாகும். உங்கள் போதகர் பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் போது சுகம் உண்டாகும். நீங்கள் கண்ணீரோடு கூட ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் சுகம் தருவார். ஆகவே ஆண்டவருக்கு சுகமாக்குகிற வல்லமை ஒரு பெரிய காரியம் அல்ல. உங்களை எப்படி வேணாலும் கர்த்தர் சுகமாக்குவார். ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, அவருடைய செட்டைக்குள்ள வந்துருங்க. இந்த மாசம் உங்களுக்கு நிறைவான பலனை கர்த்தர் தருவார். அவருடைய செட்டைக்குள்ள வந்துருங்க, உங்க தடைகளை கர்த்தர் மாற்றுவார். அவருடைய செட்டைக்குள்ள வந்துருங்க, உங்க நோய்களை நீக்கி அவர் உங்களை குணமாக்குவார். என்னோடு கூட ஜெபம் பண்ணுங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். விசுவாசத்தோடு கூட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் அடுத்த தடவை நீங்க நினைப்பீங்க, நான் ஜெபம் பண்ணேன், ஏசப்பா எனக்கு அற்புதம் செய்தார் என்று சொல்லி ஜெபிப்போமா? கண்களை மூடுவோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரிக்காக சகோதரனுக்காக ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையிலே தகப்பனே உங்க செட்டை, அவங்க குடும்பத்தில் உங்க செட்டை, அவங்க தொழில் செய்கிற இடத்துல உங்க செட்டை ஆண்டவரே நீங்க மூடிக்கொள்ளுங்கப்பா.
சகோதரனுடைய கண்ணீரை தொடங்க, சகோதரியினுடைய கண்ணீரை தொடங்க. அவங்க பிள்ளைக்காக அழுகிற அவங்க கண்ணீர் மாறட்டும். ஏசப்பா, வாலிப தம்பிக்காக ஜெபிக்கிறேன், வாலிப சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். பூரண சுகத்தை தாங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்க, நிறைவான பலனை கொடுங்கப்பா. அவங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா மனுஷங்களையும் கர்த்தர் விலக்கி அவங்க பாதைகளை செவ்வை பண்ணுங்க ஆண்டவரே. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அவங்களுடைய நோயெல்லாம் அவர்களை விட்டு நீங்கி போகட்டும். அவர்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் சாதகமாக மாற்றி தாரும் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்டிருக்கிறாங்க, இதை விசுவாசித்திருக்கிறாங்க ஆண்டவரே. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே ஏசப்பா எனக்கு அற்புதம் செய்து விட்டார் என்று சொல்லி சொல்லத்தக்க களிகூறத்தக்க இந்த நாளிலே உங்க கரம் அவர்கள் நடத்தட்டும். உங்க கரத்துல தாழ்த்துகிறோம். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.